எதுக்குடா வீடியோ எடுக்கிற என ஆவேசமாக கோபத்தோடு அந்த பெண் போனை புடுங்கி வீசுவதை பார்த்ததும் அவர் ஏதோ பாதிக்கப்பட்டவர் போல் தோன்றலாம். ஆனால் அந்த பெண் நிற்கும் இடம் காவல் நிலையம். அவர் எதற்காக காவல் நிலையம் வந்தார்? இப்படி போனை புடுங்கி ஆவேசமாக வீசும் இதே பெண் கடைசியில் என்ன செய்தார் என்பதை பாருங்கள். கேரள மாநிலம் கொல்லம் குளத்துப்புலம் நோக்கிச் சென்ற பேருந்தில் அஸ்னி என்ற பெண் தனது ஐந்து வயது குழந்தையுடன் சென்றுள்ளார். பஸ்ஸில் ஏறும்போது குழந்தையின் காலில் இருந்த முக்கால் பவன் தங்கக் கொலுசு திடீரென பஸ்ஸில் காணாமல் போயுள்ளது. நடத்துனரிடம் தாய் இது குறித்து கூறியுள்ளார். உடனே நடத்துனர் அருகே இருந்த ஏஞ்சல் காவல் நிலையத்திற்கு தகவல் சொல்லி போலீசார் அங்கு வந்து பரிசோதனை செய்துள்ளனர். அப்போது இந்த பெண் மீது சந்தேகம் வந்துள்ளது. காவல் நிலையத்திற்கு அவரை அழைத்து வந்து ஆரம்பத்தில் அந்த பெண்ணிடம் போலீசார் விசாரித்தபோது நான் எடுக்கவே இல்லை எனச் சத்தியம் செய்து அழுது போனை புடுங்கி வீசி அலாபடித்தனம் செய்துள்ளார்.